GOOD LUCK வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். Good luck furniture and electronics showroom இணைந்து நடத்தும் மாபெரும் பரிசு குலுக்கல் திருவிழா. ஒவ்வொரு மாதமும் பிரைஸ் குலுக்கி ஒவ்வொரு மாதமும் பிரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் மாதம். மூன்றாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பிரைஸ் காத்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கிராம் கோல்டு காயின் 3 நபருக்கு காத்திட்டு இருக்கு. அந்த 3 நபர் யாருங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
வேற ஒருத்தருங்க.
1097 PSJ Kalaiselvi Jeeva Ponnarampatti Salem.
1097.
1097 Karthik Ponnarampatti Salem district. இரண்டாவது நபர் யாருன்னு பார்க்கலாம். 1348. சாரி, சரியா ஃபில் ஆகல. இதுக்கு பதில் வேற ஒரு சீட் எடுக்கலாம். இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருங்கிறது பார்க்கலாம். 1067.
வெண்ணிலா ஈச்சம்பட்டி.
1067 வெண்ணிலா ஈச்சம்பட்டி சேலம் டிஸ்ட்ரிக்ட். வாழ்த்துக்கள். மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யாருங்கிறத பார்க்கலாம். 1314.
1314 யாழினி மலங்கட்டில்.
யாருமே மலையாளம்.
சரியா பணம் கட்டல, அதுக்கு பதில் வேற ஒரு சீட் எடுக்கலாம்.
இந்த கரெக்டாக நான் தான்
1168.
ஈச்சம்பட்டி மணிகண்டன்.
மணிகண்டன் ஈச்சம்பட்டி.
மணிகண்டன் ஈச்சம்பட்டி சேலம் டிஸ்ட்ரிக்ட் 1168. பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலி 3 நபர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சரி, நீ சொன்ன.